ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கரெக்டாக ஒரே ஒரு வாரம் தான் இருக்குது பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீட்டை க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிரமமான விஷயம். பட் அது சிம்பிளாக நம்ம ரொம்ப கஷ்டப்படாமல் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? Welcome to 3 days 3 topics. Tip number 1, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துடைப்பம் இருக்குது பார்த்தீங்களா? துடைப்பம் கூட்டுறதுக்கு மட்டும் பயன்படுத்தாமல் ஒட்டடை அடிக்கிறதுக்கோ அப்படி இல்லை அப்படின்னா ஃபேன் துடைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணுவோம். ஸோ மல்டி பர்பஸ் ஆர்கனைசராக அந்த துடைப்பத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை விட ஒரு சூப்பரான ஆர்கனைசர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சத்தில் அடிப்பட்ட ஒரு சாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதோட ஆரிஜின் வந்து கிமு நூற்றாண்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பழைய ஷாக்ஸ். ஏன்னா அவ்வளோ பெரிய ஓட்டை வந்து இருக்குது. இப்போ அந்த ஷாக்ஸை தூக்கி நம்மளோட துடைப்பத்தோட அந்த நுனி பகுதியில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து போகிற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம குழந்தைங்களுக்கு எப்படி சிண்டு போடுவோமோ அதே மாதிரி வந்து சிண்டு வந்து இந்த இடத்துல வந்து போட்டுக்க போகிறோம். போட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா காலில் வந்து ஷாக்ஸ் மாட்டின மாதிரியே இருக்கும். அழகாக வளைஞ்சு நெளிஞ்சிருக்கும். இந்த மாதிரி வளைவு இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த வந்து அந்த தொடப்பம் வந்து போயிருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வளைஞ்சு இருக்கிறதுனால ஃபேனாக இருக்கட்டும் எந்த இடத்த வேணாலும் சிம்பிள் அண்ட் ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். நம்ம உடம்போ கையோ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணும் அவசியம் கிடையாது. அதே மாதிரி உங்களோட துடைப்பத்துக்கும் எந்த விதமான டேமேஜும் ஆகாது. Tip நம்பர் 2, அடுத்த Tip என்னன்னு பார்க்கலாம். ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அதில் 2 சூடம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்துருண்டை இல்லைனா பாச்சி உருண்டை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அந்த அந்த உருண்டை மேலேயே சொல் பேச்சு கேப்பியா கேப்பியா அப்படின்னு மண்டையில் 4 தட்டு தட்டுனீங்க அப்படின்னா அந்த மாதிரி பொடி பொடியாக ஆகிடும். இப்போ அந்த பொடியை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஷாக்ஸ் ஆல்ரெடி மாட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, கிமு ஷாக்ஸ். அந்த ஷாக்ஸ்குள்ளே நம்ம பவுடர் பண்ணி வச்சிருக்க அந்த பொடியை வந்து உள்ளே ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. அங்கே ஏற்கனவே வந்து ஒரு ஓட்டை இருக்கனால எனக்கு ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் வந்து உள்ளே போக தேவணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஷார்ட் கட்டில் நான் வந்து உள்ளே போட்டுட்டேன். இப்போ அது நல்லா அந்த கார்னரில் படுற மாதிரி நல்லா போட்டு உதறி விட்டுட்டு மறுபடியும் அந்த சிண்டை வந்து போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து தட்டி காட்டுறேன் பாருங்கள். அதோட அந்த சின்ன சின்ன அந்த துகள்கள்லாம் வந்துட்டு அந்த மாதிரி படுறது உங்களுக்கு நல்லாவே வந்து விசிபிளாக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது நீங்கள் நார்மலாக வந்து வீட்டுக்கு ஒட்டடை அடிக்காமல் இந்த மாதிரி ஃபுல்லாக டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒட்டடை அடிச்சிங்களாவோ இல்லை க்ளீன் பண்ணீங்க அப்படின்னாவோ அந்த துகள் வந்து அதில் படுறப்போ மறுபடியும் அந்த இடத்துல வந்து ஒட்டடை படியாமல் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூர்டாக நம்ம வீடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸோடு இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த Tip வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த செட்டப்பை ஒட்டடைக்கிட்ட எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னாவே ஆஹா நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு எதிரி வந்துட்டான், மிஷன் ஆன், எல்லாம் மூட்டை முடிச்ச கட்டிட்டு ஓடுங்க அப்படின்னு அந்த ஸ்பைடர் வந்து அங்கங்கே ஓடுறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மறுபடியும் வந்து அந்த இடத்துல வந்து இந்த அளவுக்கு வந்து ஒட்டடை படியவே படியாது. ஸோ ரொம்ப சிம்பிள் அண்ட் யூஸ்ஃபுல்லான ஒரு Tip தான். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ளான் கிளீனிங்க்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு மேலே ஒட்டடை படிஞ்சிருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த Tip வந்து நீங்கள் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாக்ஸ் போட்டிருக்கிறதுனால இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த விளக்கமாருக்கு எந்த விதமான டேமேஜும் இருக்காது. அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரே ஒரு இழுப்பு இழுத்தீங்க அப்படின்னா இருக்கிற டஸ்ட் எல்லாமே அந்த ஷாக்ஸில் வந்து ஒட்டிட்டு வந்துடும். அதே மாதிரி அது வந்து பெண்ட் ஆகிறதுக்கும் நமக்கு நல்ல ஒரு ஈஸியாக சூப்பரான ஒரு ஆர்கனைசராக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் க்ளீனிங் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறது அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சீப்பு மந்திரம்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் தர மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுவுமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பொங்கல் கிளீனிங் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேன் கிளீனிங்க்கு இந்த ஷாக்ஸ் வந்து சூப்பராக யூஸ் ஆகும். இதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் பெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால நம்ம வந்து மேலே வந்து எப்படி வேணாலும் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த தூசி எப்படி மலைச்சாரல் மாதிரி கீழே விழுது அப்படின்றது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுக்கலாம். இப்போ இன்னொரு ஷாக்ஸ் எடுத்து அதை லைட்டாக வந்து ஈரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னா நம்ம ஈர துணி வச்சு தொடச்ச மாதிரியும் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி காஞ்ச ஷாக்ஸ் வச்சு ஒரு தடவை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து ஈர துணியில் டெட்டாலோ இல்லை வேறு ஏதாவது லிக்விடோ போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்லா க்ளீனாக சூப்பராக ஆகிடும். கண்டிப்பாக அந்த Tip வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த ஷாக்ஸோட நிலமையை பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்குது. எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி பார்க்க பாவமாக தான் இருந்தது. ஆனால் நம்ம ஃபேன் பார்த்தீங்களா, எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு அதுக்கும் வந்துட்டு யூஸ் ஆகுது. இதில் சென்டென்ஸ் ஒரே மாதிரி தான், ஆனால் அதை எந்த இடத்துல யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் வித்தியாசமே. நம்ம பேசுகிறப்பையும் அதே மாதிரி தான். ஸோ பார்த்து பேசுங்க. Tip நம்பர் 3. அடுத்த Tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து தென்னை விளக்கமாறு வந்து கையில் பிடிச்சோம் அப்படின்னா சில பேருக்கு வந்து ஒத்துக்காத அலர்ஜி வரும், சின்ன சின்ன கொப்பளம் மாதிரி கூட வரும். அதுலேருந்து நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த Tip ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஷாக்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஷாக்ஸை வந்து இந்த மாதிரி பேக் சைட் பிடிக்கிற பக்கம் போட்டுட்டு ஒரு ரப்பர் பேண்டை வந்து போட்டுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அந்த விளக்கமாறு வந்து ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் கைக்கு, உங்கள் பொண்ணான கைக்கு எந்த விதமான டேமேஜும் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் 4. அடுத்த Tip என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பாஞ்ச் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். அதோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 25 ருபீஸ்லேருந்து சில கடையில் வந்து 15 ருபீஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. பெரிய சைஸ் சின்ன சைஸ் அது மாதிரி இருக்குது. இதில் நமக்கு தேவையானது பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெருசும் வேணாம், ரொம்ப சின்னதும் வேணாம், மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சுட்டு நடு சென்டரில் கத்தி அந்த மாதிரி ஒரு 2 கிளி ஒரு கோடு மாதிரி ரோடு போட்டிங்க அப்படின்னா ஒரு ஹோல் வந்துட்டு நமக்கு ஃபார்ம் ஆகும். இப்போ இந்த ஹோலில் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மீதி சோப் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை உள்ளே போட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த மாதிரி சர்ஃப் எக்ஸல் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா? சர்ஃப் எக்ஸல் பவுடர் தான் கிடையாது, எந்த பவுடர் வேணாலும் வச்சுக்கலாம். அதை அந்த மாதிரி உள்ளே வந்து கொட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி 2 ஷேக்கிங் வந்து பண்ணிங்க அப்படின்னா அது போய் உள்ளே அந்தந்த இடத்துல அந்தந்த சீட்டில் போயிட்டு ஃபிக்ஸ் ஆகிடும். ஃபிக்ஸ் ஆகி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பாஞ்ச் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பார்த்துலாமா? ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து நல்லா க்ளீனான வாட்டர் எடுத்துக்கோங்க. பச்சை தண்ணி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச ஸ்பாஞ்சை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்விம்மிங் பூலில் குளிப்பாட்டுற மாதிரி நல்லா 2 முக்கு நல்லா முக்கி எடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சர்ஃப் எக்ஸல் பவுடர் வந்து கரையிறது உங்களுக்கு நல்லாவே வந்துட்டு தெரியும். ஸோ இது மாதிரி யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து யூஸ் பண்ணுறது ரொம்பவே வசதியாக இருக்கும். டேரெக்டாக பவுடர் வந்து நம்ம கையில் படாமையும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Tip நம்பர் 5. அடுத்த Tip என்னன்னு பார்க்கலாம். காலங்காத்தால எந்திரிச்சு பல்லு விளக்கத்துக்கான ப்ரஷ் வந்து எடுத்திருக்கேன். பட் ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய தூக்கி போடுற ப்ரஷ். இந்த ப்ரஷ்ஷை வச்சு என்ன க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாமா? இந்த நிலைவாசல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய கட்டிங்ஸோடு இருக்கும். அது வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி நம்ம யூஸ் அண்ட் த்ரோ ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அதை வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறப்ப அதில் இருக்க டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே வந்து அந்த ப்ரஷ்ஷோட ஒட்டிட்டு வந்துடும். மீதி இருக்கிற மிச்சம் மீதி எல்லாம் காற்றோட காற்றா கலந்து போயிடும். ஸோ இந்த ப்ரஷ் டிப்பை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். இந்த ப்ரஷ்ஷை வச்சு ரெண்டு தேய் தேய்ச்சிங்க அப்படின்னா ஒன்று காற்றோட கலந்துரும், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ப்ரஷ்ஷோட ஒட்டிட்டு வந்துடும். ஸோ ப்ரஷ் யூஸ் பண்ணுறப்ப ஈரமாக இல்லாமல் காஞ்ச ப்ரஷ்ஷாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இன்னுமே வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கருகருன்னு சூப்பராக கருப்பாய் மாதிரி ஆயிடுச்சு ப்ரஷ். இப்போ அந்த ஓட்டை உடசல் இடைஞ்சல் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து அந்த ஸ்பாஞ்சில் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சர்ஃப் போட்டு அதை வந்து இந்த மாதிரி கதவு ஃபுல்லாக வந்து தொடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப க்ளீன் ஆகிடும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கைக்கு எந்த விதமான அழுக்கும் டேமேஜும் ஆகாது. எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்க்வீஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எந்த அளவுக்கு நுர வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தேய்ச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இந்த டிப்பை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்பாஞ்சை வந்து நல்லா தண்ணியில் போட்டு இந்த மாதிரி அலசிட்டு மறுபடியும் வந்து நீங்கள் எங்கே க்ளீன் பண்ணுமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுக்கலாம். Tip number 6. இந்த Tip ரொம்ப எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒட்டடை குச்சி வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும், சில வீட்டில் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த விளக்கமாறு தான் நம்ம வந்து ஒட்டடை குச்சியாக யூஸ் பண்ணுவோம். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹைட்டு பத்தாது, அதனால் இந்த மாதிரி ஒரு குச்சியோ ஏதோ ஒன்று வச்சு இந்த மாதிரி கட்டுவோம். இனிமேல் அந்த மாதிரி கட்டாமல் ஒரு சிம்பிளான Tip என்னன்னு பார்த்துடலாம். விளக்கமாரோட பேக் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேக் சைடை அந்த மாதிரி கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற இந்த முத்துக்கள் எல்லாம் அந்த மாதிரி வெளியே தெரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்மளோட மாப் ஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, ஓல்டு மாப் ஸ்டிக், அதை அப்படியே உள் பக்கமாக அந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கோங்க. நம்ம எப்படி தோடோட திருகாணியை திருகுவோம் அதே மாதிரியே திருகுனீங்க அப்படின்னா நல்லா போய் டைட் ஆகிடும். ஒரு 4-5 குச்சி உள்ளே மாட்டினாவே அப்படியே கபக்குன்னு பிடிச்சிக்கும். இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் இழுத்தாலும் அது வந்து வரவே வராது. ஸோ ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் மாதிரி ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்றான ஃப்ரெண்டாக மாறிடுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நீளமான ஒரு ஒட்டடை குச்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கட்டணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. இதை வந்து நீங்கள் மாடியை துடைக்கணும், இல்லை மாடியில் இருக்க அந்த அழுக்கெல்லாம் துடைக்கணும், ரொம்ப ஹைட்டில் இருக்க லாஃப்ட்டை துடைக்கணும் அப்படின்னா இந்த Tip வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு ஹைட்டாக இருந்தாலும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மாப் குச்சி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது குச்சி இருந்துச்சு அப்படின்னா சேம் இதே மாதிரி தான் பின் பக்கம் வந்து ஓட்டை போட்டுட்டு குச்சை வந்து நல்லா உள்ளே சொருகி விட்டுட்டிங்க அப்படின்னா தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Tip number 7. அடுத்த Tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொங்கல் கிளீனிங் பண்ண போகிறோம். ஒரு ஹோம்மேட் லிக்விட் பார்த்துடலாமா? ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு அரை மூடி அளவுக்கு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் பாத்திரம் விளக்கத்துக்கு என்ன லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த லிக்விடில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிங்க அப்படின்னா போதும். போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அதை நல்லா கலக் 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 கலக்கன்னு கலக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஹோம்மேட் க்ளீனிங் லிக்விட் வந்து ரெடி ஆகிடும். இந்த லிக்விட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் 1 வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சப்போஸ் வந்து வினிகர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் 1 மந்த் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 2025 ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பட் ஆனால் இன்னமும் நம்மக்கிட்ட கஸ்டமைஸ்டு கேலண்டர்ஸ் நிறைய பேர் இந்த ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு கேலண்டர்ஸ் நிறைய வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அதே மாதிரி வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். With birthday date and wedding anniversary எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பர்த்டே ரிட்டர்ன் கிஃப்டான பிகி பேங்க், குழந்தைங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான பிகி பேங்க், அதுக்கப்புறம் டின் பாக்ஸஸ், சீட் பால்ஸ், மினி பாக்ஸஸ், வளகாப்புக்கு தேவையான அந்த லோட்டஸ் பாக்ஸ், இது மாதிரி நிறைய வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பர்த்டே ஹேம்பரும் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் ஆர்டர்ஸும் வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு ரிட்டன் கிஃப்ட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த Tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். Tip நம்பர் 8. அடுத்த Tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒரு ஸ்ப்ரேயர் வந்து வீட்டில் ரெடி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி வேஸ்ட்டாக போன அந்த பவுடர் டப்பா இருக்குது பார்த்தீங்களா, காலியாக போன பவுடர் டப்பா, அதை எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ண ஹோம்மேட் லிக்விடை வந்து ஊற்றி ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடிச்சுட்டு மேலே இருக்க வ்ராப்பரில் எல்லாத்தையும் எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்ப்ரேயர் வந்துட்டு ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஹோம்மேடு அந்த லிக்விடை ரெடி பண்ண பார்த்தீங்களா, அதை வந்து உங்களோட கிச்சன் டைல்ஸாக இருக்கட்டும், கிச்சன் கவுண்டர் டாப்பாக இருக்கட்டும், அடுப்பாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், இந்த மாதிரி எங்கே வேணாலும் இதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்மெல்லும் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அழுக்கு, அந்த சின்ன சின்ன பூச்சி, ஈ, கொசு தொல்லைகள் இது மாதிரி எதுவுமே இருக்காது. ஸோ இந்த க்ளீனிங் லிக்விடை இந்த பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எந்த பக்கம் திரும்பினாலும் பளிச்சு பளிச்சுன்னு ஒளி அடிக்கிற மாதிரி இந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.